இந்த மாதிரி உதிரி உதிரியான காளான் பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான காளான் பிரியாணி தாங்க பண்ண போகிறேன். காளான் பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணிட்டேங்க. நான் வந்து 2 பாக்கெட் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு பாக்கெட்டில் வந்து 200 கிராமு, 400 கிராம் வந்து காளான் வந்து எடுத்துருக்கேங்க. இப்படி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாத்திரத்தில் பாருங்கள், ஒரு 3 ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்த உடனே ஒரு 4 பெரிய வெங்காயம் வந்து இப்போ நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்து வரட்டும். பாருங்கள், வெங்காயம் பாருங்கள், லைட்டாக கலர் மாறிட்டு வருது பாருங்கள். இப்போ வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து நான் வந்து காளான் பிரியாணி செய்கிறேன் இல்லைங்களா, இதே மாதிரி இந்த மெத்தட்லேயே சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி செஞ்சுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து அங்கிட்டு வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து மசாலா அரைச்சிக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன் பாருங்கள். சோம்பு அரை ஸ்பூனு, 3 பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 4 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு 4-5 கிராம்பு, அரை ஸ்பூன் அளவு வந்து மிளகு, 2 பிரிஞ்சி இலை எடுத்துருக்கேங்க. இதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். வேறு எந்த மசாலாவுமே நான் வந்து சேர்க்க போகிறது கிடையாதுங்க, இந்த மசாலா தான். வெங்காயம் பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து 4 வெங்காயம் எடுத்து இல்லைங்களா, 4 தக்காளி எடுத்திருக்கேன் பாருங்கள். தக்காளி வந்து லைட்டாக வதங்கிருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக புதினாவும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அரிசி எடுத்து நல்லா அலசி ஊற வச்சுக்கலாங்க. பாருங்கள், காளான் பிரியாணி வந்து சீரக சம்பா அரிசியில் தான் பண்ண போகிறேன். இந்த படியில் வந்து கால் படி அளவு வந்து எடுத்துருக்குறேங்க. இதில் பாதி அளவு எடுத்துக்கலாம்.
பாதி அளவு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து நல்லா அலசிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வைக்கலாம் அரிசியை. தக்காளி பாருங்கள், லைட்டாக வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த மசாலா ஃபுல்லாக சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தேவையான அளவு தயிர் சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எந்த ஒரு பிரியாணிக்குமே இந்த மசாலா தயிர் சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அது வந்து நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. எண்ணெய் வந்து நல்லா மேலே வந்து பிரிஞ்சு வரணும். பாருங்கள், எண்ணெய் வந்து பாருங்கள் நல்லா மேலே வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து காளானை வந்து சேர்த்துக்கலாங்க. அந்த காளானை வந்து அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் அப்படியே விட்டுருங்கங்க. அப்போ தான் அந்த மசாலா வந்து அந்த காளானில் வந்து சேர்ந்தும். இப்போ வந்து இந்த காப்படியில் வந்து காப்படியும் அதில் பாதி எடுத்தோம் இல்லைங்களா, அதனால் இந்த 3 காப்படி அளவு வந்து தண்ணியை எடுத்துருக்கேங்க. இப்போ வந்து தண்ணியை சேர்த்துக்கிறலாம். 1க்கு வந்து 2 அந்த கணக்கில் வந்து ஒரு டம்ளருக்கு வந்து 2 டம்ளர் அளவு தண்ணிங்க. தண்ணி ஊற்றின பின்னாடி நல்லா உப்பு எல்லாமே இப்போ தாங்க நல்லா சரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கக்கிற மாதிரியே உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் அரிசி சேர்க்கும்போது கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து நல்லா பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து அரிசியை வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா தண்ணியை வந்து நல்லா வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு அப்படியே அரிசியை நல்லா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அரிசி போட்டோன்னே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிட்டேங்க. பாருங்கள், தண்ணிக்கு மேலே வந்து இப்படி அரிசி வந்துட்டாலே நம்ம வந்து தம் போட்டுடணுங்க. இப்போ வந்து ஒரு லெமன் வந்து பிழிஞ்சு வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து தம் போட்டலாங்க. தம் போட்டேன் பாருங்கள். கரெக்டாக ஒரு 20 நிமிஷங்க. 15 நிமிஷம் வந்து ஃபுல் ஃப்ளேம்லேயும் ஒரு 5 நிமிஷம் வந்து சிம்மிலேயே வச்சுட்டு எடுத்து பார்த்தோம்னா சூப்பரான பிரியாணி வந்து நம்மளுக்கு கிடச்சிருங்க. தம் கட்டி கரெக்டாக 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பரான உதிரி உதிரியான காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.